என் நெருக்கத்திலே என் துணையானீரே, என் ஒடுக்கத்தையே நீர் மாற்றினீரே.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 4வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள் என்கிற வார்த்தையை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அனைவருடைய வாழ்க்கையிலே துன்பம் துயரம் இல்லாத ஒரு வாழ்க்கை யாருக்கு தான் கிடைக்கும்? விழுந்து போனதான் அந்த உலகத்தில் மனிதர்கள் மாத்திரமல்ல, நாசியில் சுவாசமுள்ள யாவுக்கும் வாழ்க்கை இன்று போராட்டமாக தான் காணப்படுகிறது. அப்படி இருந்தாலும் நாம் வியாதிப்பட்டு அல்லது பலவிதமான நெருக்கங்களில் இருக்கிறதான பொழுது நமக்கு தெரிந்தவர்கள், தேவனுடைய பிள்ளைகள் நமக்காக ஜெபம் செய்வது நிமித்தமாக நாம் ஆறுதலும் உற்சாகமும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் பெற்றுக்கொள்கிறோம். நான் ஜெபிக்க முடியாதபடிக்கு பலவீனனாக அநேக நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் நாம் காணப்படுகிறதான பொழுது நமக்காக இந்நாட்களே அநேகர் ஜெபிப்பது நிமித்தமாக நம்முடைய வாழ்க்கையில் ஒரு புதிய பலன், ஒரு தைரியம் கிடைக்கிறது. இதுதான் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய சாட்சி. மனிதர்கள் இந்த நாட்கள் இந்த உலகத்திலே நம்மை அநேகர் மறக்கலாம். நம்முடைய பலவீனங்களை அறிந்து நமக்காக பாரப்பட்டு ஜெபிக்கின்ற ஒரு அருமை நாதர் நமக்காக அவர் காணப்படுகிறார். நம்முடைய பலவீனங்களிலே நமக்காக வேண்டுதல் செய்கிற பரிசுத்த ஆவியானவர் அவர் நம்முடைய இக்கட்டான நிலைமையை பார்த்து அவர் சகலவிதமான வேதனைகளையும் அவர் மாற்றுகிற தேவனாய் காணப்படுகிறார். நமக்காக அவர் வேதனைப்படுகிறார் என்பதை நாம் உணர்கிறதான பொழுது அது நமக்கு எவ்வளவு பெரிய ஆறுதலாக காணப்படுகிறது. ஆமென். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஒரு முழு மனிதனாக அவர் இந்த உலகத்தில் வாழ்ந்த போது நாம் இன்று இந்த உலகத்திலே எவ்வளவு கஷ்டங்களை, வேதனைகள், துக்கங்களையும் பாடுகளையும் நாம் அனுபவிக்கிறோமோ இதை காட்டிலும் பல மடங்கு அவர் அனுபவித்திருந்தார். ஆகையால் அவர் நம்முடைய துயரத்தை அவர் உணர்கிறவர், நமக்காக மனதுருகிற தேவனாய் காணப்படுகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய ஊழியத்தின் பாதையில் சொல்ல முடியாத துயரங்களை சந்தித்தார். என்றாலும் அவர் சோர்ந்து போகவில்லை. இப்படிப்பட்ட துயரத்தின் வழியாக அவர் கடந்து செல்கிறதான பொழுதெல்லாம் ஆண்டவருடைய ஆறுதலை அதிகமாக அவர் அனுபவித்திருந்தார். ஆகவேதான் அவர் சொல்லுகிறதான பொழுது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனும் இரக்கங்களின் பிதாவும் சகலவிதமான ஆறுதலின் தேவனுமாயிருக்கிறவருக்கு ஸ்தோத்திரம். தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே எந்த உபத்திரவத்திலாகிலும் அகப்பட்டவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணியுள்ளவர்களாகும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவரை எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர் என்று சொல்லி 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 3-4 வசனங்களை நாம் பார்க்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளை, ஒரு காரியத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வேதனைகளில் நாம் தனித்து ஒரு நாளும் விடப்படுவதே இல்லை.
துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமா இருக்கிற இயேசு அவர் நம்மோடு கூட காணப்படுகிறார். நம்முடைய துன்பத்தை பகிர்ந்து கொண்டு நமக்கு ஆறுதல் அளிக்கிறார். அந்த ஆறுதல் மனிதன் தருகிற ஆறுதல் மாதிரி அல்ல. நம்முடைய ஆத்மா அவருக்குள் அமைதல் அடைகிறதான ஒரு ஆறுதலாய் காணப்படுகிறது. அது மாத்திரமல்ல, நம்முடைய துயரங்கள் எதுவாக எந்த நாம் சிந்துகிற கண்ணீரோ துக்கமோ கவலையோ எதுவோ ஒன்றுமே அது வீணாக போவது கிடையாது. தன்னுடைய பிள்ளையை இழந்த ஒரு தாய் அநேக தாய்மாரின் துயரத்தில் ஆறுதல் அளிக்கும் பாத்திரமாக இருப்பது போல, நாம் எந்த பாடுகளும் வழியாக கடந்து செல்கிறோமோ அதே பாதையில் செல்கிறவர்களுக்கு கர்த்தர் நம்மை ஆறுதலின் பாத்திரங்களாக மாற்றுகிறவராய் காணப்படுகிறார். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் துயரப்படுகிறீர்களா? கண்ணீர் சிந்தி கொண்டு இருக்கிறீர்களா? வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? ஒரு தேவன் உங்களுக்காக அவர் மன்றாடி கொண்டிருக்கிறார். உங்களுடைய கண்ணீரை பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய வேதனை அறிகிற தேவனாய் காணப்படுகிறார். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று சொல்லி அவர் தம்முடைய வார்த்தையின் மூலமாக நமக்கு திருவுளம் பற்றுகிறார். துயரப்படுகிற ஒரு பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். மனிதன் கொடுக்கிற ஆறுதல் அல்ல, அதை காட்டிலும் மேலான ஒரு தெய்வீக ஆறுதலை தேவன் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் தருவார். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறப்பா. நீர் சகல விதமான ஆறுதலின் தேவன். அநேக நேரங்களை துக்கத்திலும் துயரத்தின் நேரத்திலே நீர் எங்களை தேற்றி பலப்படுத்துகிறப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்படிப்பட்ட பாடுகளின் வழியாய் துயரத்தின் வழியாய் கடந்து செல்கிற பிள்ளைகளுக்கு நாங்களும் ஆறுதலின் ஒரு பாத்திரங்களாக மாறுவதற்கு தகப்பன் யாவருக்கும் கர்த்தர் கிருபை செய்வீராக. தெய்வீக கிருபையும் சமாதானமும் தம்முடைய பிள்ளைகளோடு கூட வந்து வழிநடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
உம் கரமோ கைவிடவே இல்ல, வேறு துணையே இல்ல, நீர் விலகவில்லை. உம் கரமோ கைவிடவே இல்ல. என் நெருக்கத்திலே என் துணையானீரே, என் ஒடுக்கத்தையே நீர் மாற்றினீரே. என் நெருக்கத்திலே என் துணையானீரே, என் ஒடுக்கத்தையே நீர் மாற்றினீரே.